பவள காட்டையே.
அப்படின்னா கை தட்டோன்னு அர்த்தம்.
நான் சப்பளை குறைச்சு வச்சுக்கிறேன் சார்ஜ் பெருமான். அப்படி அற்புதமாக அந்த தன் சேடிமார் பெண்களிடத்திலே வள்ளிராணியாகப்பட்டவர் கேட்கிறார், பவளம் எங்கே விளைகிறது, எந்த இடத்திலே?
காமிங்க.
பவளத்தில் சேராம்பு மகாராஜாவுக்கு சொந்தமான பவளக்காட்டில் பவளம் விளைந்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
அந்த பவளத்தை அவருடைய மகள் காவல் காத்துக் கொண்டிருக்கிறார் என்கின்ற விவரத்தை எல்லாம் கூறுகிறார்கள் சேடிமார்கள். அப்படி சொல்லுகின்ற இந்த நேரத்திலே ஒரு அருமையான ஒரு முருகன் பாடல். தன்னானே நானே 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 ஓ நானே நானே நானே.
நானே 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 ஓ நானே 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 நானே.
ஆசையார் மனமே கீசைந்தவர்தாம் வடிவேல் குமாரனை மணந்தால் நலமுண்டாகும், எனதன்னமே மணந்தால் நலமுண்டாகுமே.
அசையாதன நானே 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 நாம் தான் நானே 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 ஓ நானே நாம் தான் நானே நானே நானே.
அனலாகுயில் மயில்கள் கூவுமிடம் குமரேசர் கோபுரம் கோடி வண்டுகள் பொன்னார் சிகரம் எனதன்னமே கோடி வண்டுகள் பொன்னார் சிகரமே.
அசையாதன நானே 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 நாம் தான் நானே நானே நானே.
ஓ நானாம் தானே நானே நானண்ணா.
வாழ்வு மிகுந்து விடும் வார்த்தை தன்னை கேளம்மா வடிவழகி உந்தனுக்கு எனதன்னமே வடிவழகி உந்தனுக்கு மே.
வேலமயில் அண்ணகுயில் பேசிடும் மங்கையே வேணியே நான் சொல்வதை கேள். எனதன்னமே வேணியே நான் சொல்வதை கேளு.
தாழ்கள் என்றும் வராது சஞ்சலத்தை தீருமே சாற்றினே நான் முக்காலுமே எனதன்னமே சாற்றினே நான் முக்காலுமே.
ஆறுமுகம் மனிதனிகை அன்னை முக வேலனை அடிபணிந்து போற்றி செய்வோமே. எனதன்னமே அடிபணிந்து போற்றி செய்வோமே.
அங்கந்த பாவில் தாலை முழுகும் பழனி மலை நாதனை பாவையை மானந்து கொள்ளம்மா எனதன்னமே பாவையணி மறந்து கொள்ளம்மா.
அந்த குலத்தில் பிறந்தவர் தான் குமரவடி வேலனை கோதையணி மறந்து கொள்ளம்மா. எனதன்னமே கோதையணி மறந்து கொள்ளம்மா.
அங்கந்த தேனில் தாலை முழுகும் தென்பழனி நாதனை தேவியை மானந்து கொள்ளம்மா எனதன்னம்மா தேவியணி மறந்து கொள்ளம்மா.
படிபடிக்கு பூஜனையும் பால சுப்பிரமணியனை பாவையணி மறந்து கொள்ளம்மா. எனதம்மணி பாவையணி மறந்து கொள்ளம்மா.
அகல கூரனை கருவறுத்த சுப்பிரமணிய வேலுவன் செங்கையில் வேல் முருகன் தானடி எனதன்னமே செங்கையில் வேல் முருகன் தானடி.
செடி செடிக்கு பூஜையும் கன்னிமலை நாதனை தேடிய நீ மறந்து கொள்ளம்மா. எனது அம்மம்மா தேடிய நீ மறந்து கொள்ளம்மா.
நானே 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 நானே.
ஆதையர்
ஏ
ஒரு
தந்தை தகதியோம்
திகதியோம் ஆதாதையத்தையத்தோம்.
நடந்தது. ஏ மாறி அவ பிறந்த இடம் அது மலையாளம்மா பொன்தேசோ.
ஆத்தோ.
ஏ காளி அவ பிறந்த இடம் அது கலிங்க நாடு பொன்தேசோ.
தாயே.
ஆத்தா நாங்க கூப்பிட்டழகிறமே.
தாயே கண்ணபுரத்தா.
ஏ மாயி மகமாயி மணிமந்திர சேகரியமோ இந்த ஓடோடி இந்த நல்ல இடத்துக்கு வருவாளா?
கற்பூர நாயகியே கனகவல்லி அம்மா கனகவல்லி அடி காளி மகமாயி கருமாரியம்மா.
அடி கற்பூர நாயகியே கனகவல்லி, அடி கனகவல்லி, அடி தாயி மகமாயி கருமாரியம்மா.
அகம்மா ஒரு கோவில் கொண்ட சிவகாமி அம்மா சிவகாமி அம்மா அடி இருந்த வள்ளி தெய்வ யானையம்மா.
அடி வேட மோகத்தழகி மாரியம்மா, அடி காளியம்மா, அடி வில்லரண சடங்காரி வாடியம்மா.
கத்தி போலவே பிழையோ மாரியம்மா அடி காளியம்மா அம்மா கதற விட்டாய் லோகமெல்லாம் வாடியம்மா.
அங்கே ஈட்டி போலவே பிழையோ மாரியம்மா, அடி காளியம்மா, இங்கு இருந்த வரம் தந்தவள் வாடியம்மா.
அடி கருமருந்து போன பக்கம் மாரியம்மா அடி காளியம்மா அடி கண்ட வினி தீர்த்து வைக்க வாடியம்மா.
அட உடுக்கன லோகத்திலே மாரியம்மா, அடி காளியம்மா, அங்கே ஓடுது பார்வைகளெல்லாம் மாரியம்மா.
அடி நாகங்கூட போடிக்க மாரியம்மா அடி காளியம்மா அம்மா நல்ல நடதான் ஆட்டம் வாடியம்மா.
அந்த பம்பள லோகத்திலே மாரியம்மா, எங்க காளியம்மா, அங்கே பறக்குது பார்வைகளெல்லாம் காளியம்மா.
அடி அஞ்சு நாகனடி மாரியம்மா அடி காளியம்மா அம்மா ஆடுதம்மா உள் சிரசில் வாடியம்மா.
அந்த விரியம் கூட போடுங்க மாரியம்மா, எங்க காளியம்மா, உனக்கு வில்லரணதான் பிடிக்கும் மாரியம்மா.
பாம்பேதா தலையனையா மாரியம்மா அடி காளியம்மா பிள்ளையோ வைத்து வாடியம்மா.
தாயே ஓடிவா ஓடிவா ஓடிவா. அங்க வேம்பேதான் தலையணையா மாரியம்மா, அடி காளியம்மா, உனக்கு வில்லரண வந்து மத்து வாடியம்மா.
லாயே அதா அங்கடி ஆடாத பேய்களத்தா மாரியம்மா அடி காளியம்மா அடியாத்தி வச்சி வித்தகியே வாடியம்மா.
ஓ அடி ஓடாத பேய்களெல்லாம் மாரியம்மா, அடி காளியம்மா, அடி ஓட்டிடடி இன்ன வேள வாடியம்மா.
லாயே அதா அடி பேச்சு சாகச்சி அடி மாரியம்மா அடி காளியம்மா ஐயோ பேயோட்டு ராகு வச்சி வாடியம்மா.
தாயே அடி மாசான கொள்ளையிலே மாரியம்மா, அடி மாரியம்மா, அந்த மையான காளி அடி வாடியம்மா.
லாயே அதா அடி நீ கபலி அடி மாரியம்மா அடி காளியம்மா அடி நெட்டோர காரிகே வாடியம்மா.
அந்த வேம்பிளையோ வாய்ச்சொல்லிய மாரியம்மா, அடி காளியம்மா, அடி வேக்குதெல்லாம் தன்னோடகம் வாடியம்மா.
அயே அத்தா
நடி சிங்கங்க தருகிறார் மாரியம்மா, நடி காளியம்மா, இந்த
ஓடிவா ஓடிவா.
மாரியம்மா.
அடி வேங்கதடி மாரியம்மா, அடி காளியம்மா, உனக்கு வேட்டையாடும் பந்தலிலே வாடியம்மா.
கட்டினைய தூளம் அது மாரியம்மா, காளியம்மா, நாடெல்லாம் பள்ளிக்கூடம் மாரியம்மா.
கற்பூர ஒளியிலேயே மாரியம்மா, அடி காளியம்மா, அடி காந்ததுங்க மேடையில வாடியம்மா.
அடி ஊண்டினைய தூளம் அது மாரியம்மா, காளியம்மா, ஊரெல்லாம் பள்ளிக்கூடம் மாரியம்மா.
அந்த ஊசமரம் கட்டையிலே மாரியம்மா, அடி காளியம்மா, அடி வெகுதடி ஒளியோடு வாடியம்மா.
யமலோர வாசலிலே மாரியம்மா, காளியம்மா, எருமக்கெல்லாம் காவு கொண்ட தேவியம்மா.
அங்கே பாலமரம் வெட்டியெல்லாம் மாரியம்மா, அடி காளியம்மா, அங்க மூணு விட்டு கட்டி ஆடியம்மா.
பரமனான வாசலிலே மாரியம்மா, காளியம்மா, அவ வாழ் பசுவு காவு கொண்ட தேவியம்மா.
அடி கோபக்காரி அடிய மாரியம்மா, அடி காளியம்மா, அங்க புருஷன் தலையிலையோ வாடியம்மா.
அடி வெங்கடிலே கால் போட்டு மாரியம்மா, அடி காளியம்மா, அவ விளையாடி வருபவரே வாடியம்மா.
அங்க தெருசிலிய நகமடி மாரியம்மா, அடி காளியம்மா, அடி மேற்கேசியல்கள வாடியம்மா.
பத்து தலந்தாகம் அது மாரியம்மா, அடி காளியம்மா, பறந்து வருகிறது வாரியம்மா.
அங்க மல்லிகை மணக்குதடி வாடியம்மா, அடி மாரியம்மா, அடிக்க மறி கொழுந்து வாசம் அடி காளியம்மா.
குங்கும பொட்டழகி மாரியம்மா, அடி காளியம்மா, அட கோவாலந்த கயலே வாடியம்மா.
அங்க ஏழு மணி ரத்தத்திலே மாரியம்மா, அடி காளியம்மா, அடி சொல்லிக்கிறடியும் முகம்மா வாடியம்மா.
மாண்டவம் புடுங்கி மாரியம்மா, அடி காளியம்மா, அவ மாலையிட்டு வருபவரே வாடியம்மா.
அங்க 300 ஆட்டு ரத்தம் மாரியம்மா, அடி காளியம்மா, உனக்கு முடிநாக்கு நடையிலையோ வாடியம்மா.
அடி சத்தமானம் புடுங்கி மாரியம்மா, அவ காளியம்மா, அவ கருப்பேந்திருப்பவரே வாடியம்மா.
அங்க 500 ஆட்டு ரத்தம் மாரியம்மா, அடி காளியம்மா, உனக்கு அடிநாக்கு நடுகிலையோ வாடியம்மா.
அடி கற்பூர நாயகியே கனகவல்லி, தாய கனகவல்லி, அடி காளி கருமாரியே மாரியம்மா.
அடி கப்பூர நாயகிய கடகவல்லி, அடி கடகவல்லி, அடி தாயி மகமாயி கருமாரியம்மா.
தாம் தகதி.
தகதியதோம் திகதியதோம் தாராதைய தையத்தோம் தை.
ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே, என் மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. பம்பையோடு கை கொண்ட பார்வதியே மாரியம்மா எங்கே இருக்க இப்ப இங்கனையும் வந்திடம்மா சிலுக்க
சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே,
மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
ஈராத்து மத்தியிலே இருக்கும் கொடியிலே, ஈராத்து மத்தியிலே இருக்கும் கொடியிலே ஆராய்ச்சி செய்பவள தங்க முகம் கொண்டவள
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே, மாரியம்மா பம்பரமா சுரண்டு வராளே.
உடுக்கை வேறந்ததம்மா உத்திராட்ச பூமியிலே, உடுக்கை வேறந்ததம்மா உத்திராட்ச பூமியிலே, பிரம்பு வேறந்ததம்மா பிச்சாண்டி சன்னதியா.
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே, மாரியம்மா பம்பரமா சுரண்டு வராளே.
மஞ்ச போடவகாரி மைதீட்டும் கண்ணுக்காரி, மஞ்ச போடவகாரி மைதீட்டும் கண்ணுக்காரி, மாயவனின் தங்கையவோ மடப்புறத்து காளியவோ
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே, மாரியம்மா பம்பரமா சுரண்டு வராளே.
வேப்பிலை காரியவோ வேலமயில் தாயவளா, வேப்பிலை காரியவோ வேலமயில் தாயவளா, வேண்டு வரம் தந்திடுவா வேடிக்கையும் காட்டிடுவா.
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே, மாரியம்மா பம்பரமா சுரண்டு வராளே.
ஆட்டுக்குள்ள குலவையிட்டு அக்கினிய வளர்த்தவளா, ஆட்டுக்குள்ள குலவையிட்டு அக்கினிய வளர்த்தவளா, ஆடுவாளாம் பாடுவாளா ஆடாடி ஓடுவாளா.
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே, மாரியம்மா பம்பரமா சுரண்டு வராளே.
அவ நெற்றிக்கண்ணன் பத்தினியே நேரமாச்சு வந்திடம்மா, நெற்றிக்கண்ணன் பத்தினியே நேரமாச்சு வந்திடம்மா, சோதியழகியம்மா சுந்தர வடிவழகி.
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே, மாரியம்மா பம்பரமா திரண்டு வராளே.
ஆத்தா செல்லுக்க செல்லுக்க வராளே, என் மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஓடியா ஓடியா ஓடியாத்தா அம்மோ
ஆத்தா செல்லுக்க செல்லுக்க வராளே, மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஆத்தா சிலுக்க, ஆத்தா சிலுக்க, ஆத்தா சிலுக்க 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 வராளே.
ஆத்தா செல்லுக்க
மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே, மாரியம்மா பம்பரமா திரண்டு வராளே.
அவ பறந்து பறந்து வராளே, மாரியம்மா பம்பரமா சுத்தி வராளே.
அதோ வார வராதோ
ஆத்தா பறந்து பறந்து வராளே, மாரியம்மா பம்பரமா சுத்தி வராளே.
ஆத்தா பறந்து,
ஆத்தா பறந்து, ஆத்தா பறந்து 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 வராளே, மாரியம்மா பம்பரமா திரண்டு வராளே,
பறந்து பறந்து வராளே.
ஆத்தா பறந்து பறந்து வராளே மாரியம்மா.
பம்பரமா திரண்டு வராளே, பறந்து பறந்து வராளே, மாரியம்மா பம்பரமா திரண்டு வராளே.
ஆத்தா
ஆத்தா பறந்து
ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மாரியம்மா குதிவாட்டே ஆடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மாரியம்மா குதிவாட்டே ஆடி வருவாளா.
அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ மாரியவ குதி போட்டு ஆடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, அட மாரியவ குதி போட்டு ஆடி வருவாளா.
சின்னஞ்சிறு பிள்ளை போல இருப்பவ சேதுபதிய நாடு வச்சவ, சின்னஞ்சிறு பிள்ளை போல இருப்பவ சேதுபதிய நாடு வச்ச, பண்ண மறந்துமே தலகுளிச்சவ தாயமங்கலம் மாரியவ கூப்பிட்டா.
கூப்பிட்டா கூப்பிட்டா ஓடி வருவாளா, அட மாரியவ குதி போட்டு ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, அட காளியவ குதி போட்டு ஆடி வருவாளா.
பொண்ணு வயசுல குழந்தையானவ கொள்ளிட காவேரி பக்கம் இருப்பவ, பொண்ணு வயசுல குழந்தையானவ கொள்ளிட காவேரி பக்கம் இருப்ப, பஞ்சனத்தையும் தீர்த்து வைப்பவ சமயபுர மாரியவ கூப்பிட்டா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா, மாரியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, மாரியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா.
சிங்கவரண மேலிருப்பவ ஜெகம்புகழமே வெறுமை வச்சவ, சிங்கவரண மேலிருப்பவ ஜெகம்புகழமே வெறுமை வச்சவ, அம்மா வட்டிய காத்திருப்பவ கன்னி சந்தன மாரியவ கூப்பிட்டா.
கூப்பிட்டா ஆய கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மாரியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, மாரியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா.
பக்கத்திலே தென்காத்தம்மா ஓரத்திலே திருப்பரங்குன்றம் பக்கத்திலே தென்காத்தம்மா ஓரத்திலே வேண்டிய வரம் தான் கொடுப்பவ வெயில வந்த மாரியவ கூப்பிட்டா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியவ குதி போட்டு ஆடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியவ குதி போட்டு ஆடி வருவாளா.
அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மாரியம்மா குதிப்பாட்டு ஆடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மாரியம்மா குதிப்பாட்டு ஆடி வருவாளா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியவ குதி போட்டு ஆடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியவ குதி போட்டு ஆடி வருவாளா.
ஓட்டி வருவாளா.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்திய ஊர் மக்கள் அத்தனை பேருக்கும் நன்றிகளை சொல்லி
டீ வர வரைக்கும் எந்திரிச்சு ஆடலாம். அப்புறம் அப்புறம்
அல்ல அல்ல நீ இப்ப வை சொல்லிக்கிறேன்.
லைன் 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 வாங்க. ஆஃப் சாரி முன்னால் லைன் வரீங்களா? வாங்க. அப்படியே ஒரு லைன் ஸ்டெப் பின்னாடி போங்க. ஆஃப் சாரி முன்னுக்கு ஒரு லைன் வாங்க. உங்களுக்கு காது கேட்டது இல்லையா? எனக்கு தெரியல.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வதியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லறம் எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூம்புகார் அபிராமி கடைக்கண்களே என்ற அந்த தாரக மந்திரத்துடன் சக்தியினுடைய இந்த பவளக்குறி கும்மியாட்ட நிகழ்வானது 87வது அரங்கேற்றமாக மிக சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊர் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வாலிபர்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் சக்தி கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அப்படியே ஒரு லைன் லைன் கட் பண்ணு கவனம். லைன் கட் லைன் கட். அப்படியே அல்லையில் போடு, அல்லையில் போடு, அல்லையில் ஒரு லைன். அப்படியே அல்லையில் போடு. அந்த பாப்பா எங்க இருக்கு? லைன்ல போடுங்க. படம் லைன் போடுங்க. சீக்கிரம் லைன் போடுங்க.
கிளையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் ஒரு கழிப்பிலி இல்லாத உடலும் தாளாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத உடையும் தவறான சந்தானமும். இந்த தவறான சந்தானமும் அப்படின்னா ரெண்டு பொருள் பொருள். ஒண்ணு சொத்து பத்த சந்தானம்னு சொல்லுவோம், இன்னொன்னு குழந்தை செல்வத்தை சந்தானம்னு சொல்லுவோம். அந்த காலத்துல 7, 8, 10, 12, 14, 16, 18, 22 பெத்தை எல்லாம் பெத்தாங்க. ஆனா இந்த காலத்துல ஒரு பிள்ளை பெத்துக்கிறதுக்கு ஓராயிரம் சாமி கும்பிடு.
உங்களுக்கு எப்படி வாய்ப்புங்க மாப்பிள்ள?
நம்மளுக்கெல்லாம் கட்டிங் ஆர்டர் போட்டு வருஷம் அஞ்சாச்சு.
அப்படிங்களா? வேற முடிஞ்சது.
எல்லாருக்கும் என்ன ஆசை, இந்த முருகப்பெருமானை போல ஒரு ஆம்பளை புள்ள பெத்துக்கோன்னு ஆசை. ஆனா நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஆரெல்லாம் புண்ணியம் பண்ணீங்களோ அவங்களுக்கெல்லாம் தான் போட்ட புள்ள பிறக்குமா. ஆரெல்லாம் மகா பண்ணிக்கிறானா அவனுக்கெல்லாம் பையன் பிறப்பானா. நான் எந்த காலத்துல செத்து பாவமோ ரெண்டும் பையன்.
அப்படி இந்த கடமசெட்டிபாளையம் 87வது சக்தி கலைக்குழுடைய அரங்கேற்ற விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். விழா கமிட்டியினர் நன்கொடை வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களால் முடிந்த நன்கொடைகளை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள் விழா கமிட்டியினர். உண்டி கொடுத்தார் உயிர் கொடுத்தார்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நாம கொடுக்கக்கூடிய காசு ஒருத்தருக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு போய் சேருதுன்னா அதை காட்டிலும் புண்ணியம் உலகத்துல வேற எதுவுமே இல்லை. இந்த கைக்கு 10 பவுன் போட்டால் சந்தோஷமா இருக்குமா? 12 பவுன்ல பிரேஸ்லெட் போட்டால் சந்தோஷமா இருக்குமான்னா, பசின்னு வந்தவங்களுக்கு சோறு போட்டா தான் கை சந்தோஷம். அந்த காலத்துல எல்லாம் மடம் கட்டி சோறு போட்டாங்க. சோழ நாடு சோறுடை தும்பாங்க, நம்ம நாடு சேர நாடு. சோழ நாட்டை போய் பார்த்துட்டு வந்த காளிங்கராயருக்கு ஒரே வருத்தம், என்றா நம்ம ஊர் வழியாத்தான் காவேரி போகுது, ஆனா நம்ம மண்ணு பூரா இப்படி கிடக்குது. ஆனா இங்க தஞ்சவள நாடு சோழவள நாடு சோறுடைத்துன்னு மடம் கட்டி சோறு போடுறானுங்களே, இதே நாம போட முடியாதா அப்படின்னு யோசனை பண்ணார். அம்மாட்ட போய் கேட்டாங்க. இப்ப போய் அம்மாட்ட, அம்மா நான் வாய்க்கா வெட்டுறேன்னா செவ்வி மேல ஒண்ணு உழுவு, கொப்பமாங்கன்னு கட்டுற கட்டுறக்கு வக்கில்ல வாய்க்கா வெட்டுறேன்னா போய் வேலைக்கு போடுறேன்பாங்க. ஆனா அப்போ காளிங்கராயனை பெற்ற தாயார் சொன்னாலா, தயிர் வித்தவனம் தாவாரத்து வரைக்கும் கிடக்குது, மோர் வித்தவனம் மொகுடு வரைக்கும் கிடக்குது, போய் வெட்டுறா சாமி அப்படின்னா. ஊராட்சி கோட்டை மலை விலைக்கு வாங்கி மேலோடுற காவேரி விட்டு போட்டு கீழோடுற பவானியில் அணை கட்டினார். நல்லா தெரிஞ்சுக்குங்க, இன்னைக்கு இன்ஜினியரிங் காலேஜ் வந்திருக்குது. காளிங்கராயன் அணை கட்டி 817 வருஷம் ஆகுது. அந்த காலத்துல எந்த இன்ஜினியரிங் காலேஜ் இருந்தது? ஆனா கீழே 3 அடி கீழே இருக்குது அணை, ஆனா ஓடுற வாய்க்கா 3 அடி மேல ஓடுது. எப்படி ஓடும்? பள்ளத்துல போற தண்ணி எப்படி மேட்டுக்கு வருது? அவருக்கு ஒரே யோசனைக்கு என்னடா கர்ம, பவானி கீழே இருக்குது, ஆனா எப்படி வாய்க்கால மேல கொண்டு போறத அழைச்சு போட்டு பார்த்தா 3 அடி ஒசரம் இருக்குது. அப்ப பேசிட்டு இருக்கும் போது நாகப்பாம்பு ஒண்ணு நெளிச்சு நெளிச்சு போயிருக்குது. ஓ, அப்போ வாய்க்கால கோண கோணைய வெட்டுனா தண்ணி போய் சேர்ந்துருக்கும்னு தான் அந்த வாய்க்காலுக்கு பேர் கோண வாய்க்கால்னு பேரு, மூல வாய்க்கால்னு பேரு. அது போகக்கூடிய நீளம் எவ்வளவு தெரியுமா? காளிங்கராய அணைக்கட்டுல இருந்து நொயிலாத்தங்கரையில போய் அந்த தண்ணி கலக்குது. காவேரியில தான் மலைபடி போய் கலக்குது. கலக்கக்கூடிய நீளம் 147 கிலோமீட்டர் நீளம் போகுது அந்த வாய்க்கால். அந்த வாய்க்கால் போறதுக்கு 219 முக்கு அதுக்கு. அதனாலதான் அதுக்கு முக்கு வாய்க்கால், கோண வாய்க்கால், மூளை வாய்க்கால்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல எல்லாம் அப்படி மூளையோடு இருந்தாங்க. ஏன்னா அந்த காலத்துல படிப்பு இல்லை, அனுபவம் இருந்தது. ஆனா இந்த காலத்துல நொறுங்க படிக்கிறாங்க, ஒரு அனுபவம் இருக்க மாட்டேங்குது. இன்னைக்கு மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னால கசக்கும் பின்னால இனிக்கும்பாங்க. அப்பாராயா சொல்றது யாராலும் கேட்கறாங்களா?
முதல்ல அப்பராயான்னு கூப்பிடுறாங்களா? கிழவிக்கு வேலை என்ன, கிழவனுக்கு வேலை என்ன? நாளைக்கு நம்மளுக்கெல்லாம் வயசே ஆகாது, அல்ல இப்படியே இருந்துட்டு செத்து போயிடுவோம். முதல்ல வீட்டு விட்டு கிளம்பும் போதே ஆம்பளை ஆகட்டும் பொம்பளை ஆகட்டும், பொம்பளைகளுக்கு சொல்றேன், புருஷமாரு வெளியே போகும்போது டாட்டான்னு சொல்லப்படாது. இப்படின்னு என்ன அர்த்தம்? வாண்டான்னு அர்த்தம். நீ தொலைடா வீட்டுக்கு வராதுன்னு அர்த்தம். ஆறு டாட்டா கொடுத்தாலும் நீங்க திருப்பி கொடுத்துறாதீங்க. நீங்களும் போவீங்க டாட்டா பாய் அப்படின்னு என்ன அர்த்தம்? நானும் வள்ளியில இதோட தொலைறேன்லன்னு அர்த்தம். அதனால என்ன இப்ப நம்மள ஒருத்தர் அடிக்க வர என்ன சொல்ல, ஐயோ வேண்டாமுங்க அப்படிப்பா கையாட்டுமா? அந்த காலத்துல எல்லாம் அந்த முறை இல்லை. ஆனா இப்ப எல்லாம் புதுசு புதுசா புதுசு புதுசா ஓட்டிட்டு போறவன் முதல் ஃப்ளோர்ல இருக்கிற, உட்காந்துட்டு போறவன் செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற. வண்டி இங்க இருக்குது, 1.5 முழத்துக்கு மேல இருக்குது, பின்னால குதிச்சுட்டு போறவன் பிரேக் போட்டு இந்த வண்டியில இருந்து அந்த வண்டிக்கு போயிருப்ப போல இருக்குது. அப்பெல்லாம் ஹீரோ ஹோண்டா தான் மாப்பிள்ளை வண்டி. அது ஏன் மாப்பிள்ளை வண்டினா கல்யாணம் முடிச்சா ஹீரோ ஹோண்டா வாங்கி கொடுப்பாங்க. ஒரு கால நம்ம கொங்கு மண்டலத்துல அந்த பழக்கமெல்லாம் பைக் வாங்கி கொடுக்குற வழக்கமெல்லாம் தென் மண்டலத்துல அந்த பழக்கம் உண்டு. அது அதுல அந்த புதுசா நீ இப்ப பார்த்தாலும் சரி, இந்த புதுசா கல்யாணம் முடிச்சவன் பஸ் ஏறும்போது பார்த்தா ரெண்டாவது சீட்ல இடம் இருந்தா தான் பஸ் ஏறுவன்ல ஏற மாட்டேன். அப்படி ஒட்டிக்கிட்டே போயிட்டு ஒட்டிக்கிட்டே வருவாங்க. அந்த ரெண்டாவது சீட்லயும் மறுபடியும் ஒரு ஆளா போறல. அப்போ சீட்ல இடம் இல்லையா, பஸ்ல இடம் இல்ல இறங்க அடுத்த வண்டிக்கு போல கோபிக்க எப்படிம்பா. தெப்பா கல்யாணம் முடிச்ச புதுசுல ஒரு 6 மாசம் ஆகட்டும், நீ முன்னால படிக்கட்டுல ஏறுறேன், போறதுக்கு படிக்கட்டுல ஏறுறம்பா. ஒரு 2 வருஷம் ஆகட்டும், நீ இந்த பஸ்ல போ, நான் அடுத்த பஸ்ல வாரம்ப. ஒரு 15 வருஷம் ஆகட்டும், நீ மட்டும் போ, நானும் போறதுக்கே வரணுமா? எல்லாம் காலம் அப்படி மாறுது. அது ஏன் சொன்னா அந்த காலத்துல எல்லாம் தாய் தகப்பனை மதிச்சாங்க. இன்னைக்கு ஒரே வார்த்தை கேட்கறாங்க, கோயாலும் கொப்படை என்ன சம்பாரிச்சு வச்சாங்கோ? மருமக்குமாரு கேட்கறது அதான். வர சண்டை வந்துட்டா கோயாலும் கொப்படை என்ன சம்பாரிச்சு வச்சாங்க? இத்த பெரிய ஆம்பளை சம்பாரிச்சு வச்சுக்கிறேன்னு அது பத்தாதா? சொத்து வச்சா சம்பாரிச்சு வைக்கணும். ஒருத்தர் நினைச்சா வாழ முடியும், ஒருத்தர் நினைச்சா தாழ முடியும். இன்னைக்கு எவனும் பிறக்கையிலேயே காசு பணத்தோட பிறக்கிறது இல்லை. பணங்காசுங்கிறது பாதியில வந்தது, ஆதியில வந்தது இல்லை. ஆதியில வந்தது இந்த உடம்பு மட்டும்தான், இந்த உடல் மட்டும்தான் ஆதியில் வந்தது. இதை நல்லபடியா பார்த்துக்கிறது இல்லை. பறக்கு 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 பறக்குன்னு பையனுக்கு வேணும், பிள்ளைக்கு வேணும், வயசானி இருக்கிறீங்க. ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் அவர். அவர் எழுதுறார் புத்தகத்துல, டால்ஸ்டாய், தன்னுடைய ஆயுட்காலம் முழுக்க அடுத்தவர்களுக்காகவே பாடுபட்டு தான் சாகும் போது எதுவும் இல்லாமல் மனிதன் மாண்டு போகிறாங்கிற. கடைசி வரைக்கும் பையன் புள்ளே பையன் புள்ளின்னு சம்பாரி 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 சம்பாரிச்சு அவிகளுக்கே படிக்க வச்சு அவிகளுக்கே கல்யாணம் முடிச்சு வச்சு. முன்னெல்லாம் கல்யாணம் இப்படி ஆடம்பரமா நடந்ததா? என்ன பெருமையிட கல்யாணம், தவிட்டு பெருமையிடது அண்ணாசின்னு. அன்னைக்கெல்லாம் வெங்கடேஸ்வர மண்டப கல்யாணம் வைக்கிறதே பெருசு. இப்ப பூரா கோபி கார்த்திகேயக்கு தான் போகணும். பெரிய யாராவது மண்டபத்துக்காரர் இருக்கிறாங்களா? இல்ல, நாக்கடைக்காரர் பள்ளிக்கூடத்துக்காரர் தான் இருக்கிறாங்க இந்த ஊர்ல. மணி விலாசமே குமுதாம நாக்கி மாத்தி கீத்து பேசி வம்பா போயிட போகுது.
அன்னைக்கெல்லாம் கல்யாணம் எப்படி மூச்சாங்கன்னா, ஆணுக்கு பொண்ணுக்கு மூச்சாங்க. இப்ப ஆணுக்கு பொண்ணுக்குமே கல்யாணம் மூக்கிறாங்க, சொத்துக்கு சொத்துக்கு மூக்கிறாங்க. சாதகத்தை எடுத்தோன்னே முதல் எதிர்பார்ப்பு எத்தனை கோடி? கோடிதான். செத்தாத்தான் 2 கோடின்னு யாருக்கும் தெரியறது இல்லை. இருக்க வரைக்கும் கோடி, கோடியில புரளோணும், கோடியில புரளும். அவனும் மூணு வேளை சோத்தானே திங்கிறான், வேற என்ன திங்கிறான் அவன்? நாம் இல்லாதப்பட்டினால் வேணுங்கிறத திங்கிறான். இருக்கப்பட்டவன் சக்கரை வந்து பிரியப்பட்ட திங்க முடியல. எனக்கெல்லாம் கல்யாணத்துக்கு போய் ஸ்வீட் திங்கிற ஆசையை விட்டு 8 வருஷம் ஆச்சு. நோவு வந்துருது. அன்னைக்கெல்லாம் சக்கரை யாருக்கு வரும்? பெரிய கோடீஸ்வரன் பேர். எவன் பாடுபடாத வீட்டுல போய் படுக்க சொல்லிட்டு 10 ஆளை வச்சு வேலை வாங்குறான்னு அவன் சக்கரை நோய் சம்பாரிச்சு வச்சிருந்தான். இன்னைக்கு பிறந்த குழந்தை.